அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த குபேர கார்த்திகை. வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகையானது நமக்கு முருகப்பெருமானுடைய அருளும் குரு பகவானுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். எப்பயுமே கார்த்திகை நட்சத்திரம் வந்தாலே முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த நாளில் முருகனை வந்து நம்ம வழிபட்டாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நலன்களும் கிட்டுங்கிற ஒரு ஐதீகம். அதாவது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் யோகமே இல்லை, ஜாதக ரீதியாக ஒரு யோகமே இல்லைப்பா அப்படிங்கிறவங்க கூட கார்த்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து முருகனை வந்து வேண்டி வழிபட்டோன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வருங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. இன்றைய நாளில் நம்மளுடைய வந்து ஒரு திருமணமாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், வேலை, தொழில், சொந்த வீடு, இல்லாட்டி செவ்வாய் தோஷம் போகிறது, இப்படி எந்த வேண்டுதல்கள் நீங்கள் வச்சாலுமே நிச்சயம் நடக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க இன்றைய நாளில். இந்த சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை 6 முறை நம்ம சொன்னாலே போதும். முருகனுக்கு நீங்கள் எந்த தீபம் ஏற்றி வழிபட்டாலும் சரி, விசேஷமான ஏதாவது தீபங்கள், ஷட்கோண தீபம், வெற்றிலை தீபம், அப்படி எந்த தீபங்களாக இருக்கட்டும், இந்த மந்திரத்தை நீங்கள் 6 முறை மட்டும் சொல்லுங்கள். நிச்சயமாக கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய மந்திரம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கான மிக முக்கியமான வழிபாடே கார்த்திகை வழிபாடு தான். முருகப்பெருமானுடைய அந்த நட்சத்திரம் வந்து விசாகமாக இருந்தாலுமே அவரை பாராட்டி சீராட்டி வளர்த்த கார்த்திகை பெண்களை போற்றும் விதமாக கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு முருகப்பெருமானை நினச்சி நம்ம வந்து வேண்டி விரதம் இருந்தாலும் சரி, விரதம் எடுக்க முடியாட்டியும் சரி, முருகனை வந்து வணங்கி வழிபட்டு சில சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்கிறப்ப நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாமே நிச்சயம் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. முருகப்பெருமானை நம்ம வணங்கணும்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா வகையான தோஷங்களுமே நிச்சயம் நிவர்த்தி ஆகும். ஏன்னா நம்ம வேண்டது எல்லாத்தையுமே அருளும் குணம் கொண்டவர் தான் குமரன். அப்படிப்பட்ட குமரனை இந்த கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம வழிபட்டோன்னா நமக்கு அறிவு, செல்வம், நீண்ட ஆயுள், நல்ல ஒரு புரிஞ்சுக்கிற அன்பும் பண்பும் நிறைந்த ஒரு வாழ்க்கை துணை, நல்ல குணமான குழந்தைகள், இப்படி எல்லா வகையான பேர்களும் பெற்று நல்லபடியாக சிறப்பாக வாழ்வாங்கன்னு ஐதீகம் இருக்குது. இன்றைக்கி நம்ம 2 வகையான மந்திரங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நிறைய பேர் வந்து இது மாதிரி கிருத்திகை அன்னைக்கு நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் போய் நீங்கள் வழிபடுவீங்க. அப்படி முருகன் கோவிலுக்கு இன்றைக்கி மாலையில் போக முடியும் அப்படிங்கிறவங்க கோவிலுக்கு நீங்கள் செவ்வரளி மலரோ இல்லாட்டி வேறு ஏதாச்சும் சிகப்பு கலர் மலர் இல்லாட்டி உங்கள்கிட்ட வாசனையான பூக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பூக்கள் நீங்கள் கொடுத்து முருகனுக்கு ரெண்டே ரெண்டு நெய் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றிட்டு முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த இந்த கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு மந்திரம், இந்த ஒரு மந்திரத்தை நம்ம கோவிலில் வச்சு நம்ம சொல்கிறப்ப ரொம்ப விசேஷமான ஒரு பலன்கள் கொடுக்கும்.
அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் வன்னி தேகாயை வித்மகே மகாதபாயை தீமகி தன்னோ கிருத்திக பிரசோதயாத். இந்த ஒரு மந்திரமானது கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உரிய ஒரு மந்திரம். அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் முருகன் கோவிலுக்கு போயிருக்கீங்கன்னா நிச்சயமாக அங்கே முருகனுக்கு அந்த தீபாரதனை காட்டுற நேரத்தில் 9 தடவை இல்லாட்டி 27 தடவை நம்ம சொல்லி கோவிலை 9 முறை நீங்கள் பிரதட்சணம் பண்ணணும். 9 முறை இல்லாட்டி 27 முறை இந்த மந்திரத்தை சொல்லி 9 முறை பிரதட்சணம் பண்ணி இப்படி நீங்கள் சொல்லி முருகனை வேண்டி வழிபடுறப்ப நமக்கு எல்லா விதமான அருளும் நல்ல ஒரு யோகங்களும் நிச்சயமாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இப்படி எங்களால் கோவிலுக்கு போக முடியலம்மா, அது மாதிரியான மந்திரங்கள் சொல்ல முடியல அப்படிங்கிறவங்களுக்கான வீட்டிலேயே சொல்லக்கூடிய ஒரு எளிமையான மந்திர வழிபாடு. இந்த மந்திரத்தை உங்கள் வீட்டில் எந்த தீபங்கள் வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். வெற்றிலை தீபம் ஏற்றலாம், இல்லாட்டி காமாட்சி தீபம் தான் இருக்குன்னா அது ஏற்றலாம், இல்லாட்டி ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் முருகன் படத்துக்கு முன்னாடி ஏற்றிட்டு முருகனுக்கு ஏதாவது ஒரு நிவேதனம், பால், பழம், இல்லாட்டி சக்கரை பொங்கல், இல்லாட்டி உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ 2 கல்கண்டாச்சும் வச்சுட்டு நிவேதனம் வச்சுட்டு இந்த மந்திரத்தை நம்ம 6 முறை உச்சரிக்கணுங்க. அப்படி 6 முறை நம்ம உச்சரிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விதமான ஒரு பலன்கள். என்னெல்லாம் வேண்டி கேட்குறோமோ எல்லா பலன்களையுமே எல்லா விஷயத்தையுமே நமக்கு கைமேல் நமக்கு நடத்தி தரக்கூடிய அற்புதமான மந்திரம். ஞான சக்தி தர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனக்காந்தா கார்த்திகேயா நமோஸ்துதே ஓம் சுப்பிரமணியாய நமக. இந்த அற்புதமான மந்திரத்தை 6 முறை நீங்கள் தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு நம்ம சொல்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷ பலன். இப்போ ஷட்கோண கோலம் போடலான்னா தாராளமாக போட்டு நீங்கள் 6 விளக்குகள் வச்சு இந்த மந்திரத்தை 6 முறை சொன்னால் நமக்கு ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இல்லாட்டி ஒரே ஒரு விளக்கு மட்டும் முருகனை வேண்டி நீங்கள் ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இதில் வரக்கூடிய சுப்பிரமணியாய நமக இந்த ஒரு வார்த்தையானது நமக்கு அவ்வளோ ஒரு சக்தி கொண்ட வார்த்தை. முருகனுக்கு இந்த சுப்பிரமணியன்கிற அந்த ஒரு பெயர், அந்த நாமமானது ரொம்ப இஷ்டமான ஒரு நாமம். எங்கெல்லாம் நம்ம சுப்பிரமணியா சுப்பிரமணியான்னு அப்படி சொல்ல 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 நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரும், வேண்டது எல்லாமே நடக்குங்கிற ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை இன்றைக்கி நீங்கள் வரக்கூடிய குறிப்பாக அந்த குபேர நேரம் நமக்கு சாயங்காலம் 5:30 மணிலேருந்து ஒரு 8 மணிக்குள்ளே உங்கள் வீட்டில் இந்த ஒரு விளக்கை ஏற்றி நம்ம சொல்லி கேட்குறப்ப நமக்கு குருவினுடைய அருளும் கிடைக்கும், நமக்கு முருகனுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய பல பதிவுகள் நம்ம சொல்லியிருக்கோம், ஒருத்தருடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய முருகனுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை எப்பெல்லாம் முருகனுக்கான நாட்கள் வருதோ அப்பெல்லாம் நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக.
என்னடா இது கண்டினியூஸ் அப்படி மந்திரமாக சொல்லி கொடுத்துட்டே இருக்கோமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சில நாட்கள் சில விசேஷமான தினத்தில் நம்ம சொல்லுகின்ற அந்த மந்திர உச்சாரணத்துக்கு அவ்வளோ ஒரு அதீத சக்தி இருக்குங்க. நமக்கு என்னதான் கெட்ட காலமாக இருக்கட்டும், நமக்கு விதியே தப்பாக எழுதியிருந்தா கூட இது மாதிரி நம்ம மந்திரங்கள் உச்சரித்து இது மாதிரி நம்ம பூஜைகள்லாம் பண்ணுறப்ப, ஒரு தீபங்கள் ஏற்றி பண்ணுறப்ப நமக்கு வந்து நம்முடைய வாழ்க்கையுடைய விதிகள் மாறும், நம்முடைய கர்மாக்கள் எல்லாம் தொலையும், நமக்கு எல்லா விஷயங்களுமே நல்ல விஷயங்களாக முருகனுடைய அருளாலே நடக்க ஆரம்பிக்கும். அதனால தான் இது மாதிரியான மந்திரப்பதிவுகள் நாங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நிச்சயமாக இன்றைக்கி ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டு பாருங்கள். என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சுப்பிரமணியாய நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. சுப்பிரமணியருடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக என்றைக்குமே நிறைஞ்சிருக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.